அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வரலாறு பாடத்தில் சாதாரணதர பரீட்சை எதிர்நோக்கக்கூடிய மாணவர்கள் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்விதான் உலகம் படம் குறித்து காட்டுதல். உலக படத்தில் வந்து உங்களுக்கு ஆறு விஷயங்கள் குறித்து காட்டுறதுக்காக வேண்டி தருவாங்க. அதாவது மிக முக்கியமான ஒரு சில விடயங்களை தான் திரும்ப திரும்ப எக்ஸாமுக்கு என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. இதில் நாம் பகுதி ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் ஆரம்ப கட்ட ஒரு சில இடங்களை நம்ம எப்படி குறித்து காட்டுறேன்னு சொல்லி பார்த்தோம். இன்றைய தினம் பகுதி இரண்டு வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. இதில் உங்களுக்கு ஒரு சில மேலதிகமான விஷயங்களை வந்து பார்க்க இருக்கிறோம். அதில் மிக முக்கியமான ஒன்று தான், அதாவது ஜப்பான் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இந்த இருக்குது ஜப்பான். இதை வந்து அதாவது ஹிரோசிமா அப்படின்னு சொல்லி கேட்டாலும் இந்த பகுதியை தான் குறித்து காட்டணும். ஜப்பான் அதாவது இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் பொழுது அணுகுண்டு அமெரிக்காவால் வீசப்பட்ட ஒரு இடம். அந்த நேரத்தில் ஜப்பானுடைய மன்னராக இருந்தவர் வந்து ஹிரோஹித்தோ மன்னர். அப்போ இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், குறித்து காட்டணும். அதே போன்று உங்களுக்கு கேட்கக்கூடிய இன்னொரு தான் பிலிப்பைன்ஸ் தீவுகள். பிலிப்பைன்ஸ் தீவுகள் நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து பிலிப்பைன்ஸ் தீவுகள். இதை வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு கேட்பாங்க, குறித்து காட்டணும் பிலிப்பைன்ஸ் தீவுகள். அதே போன்று லண்டன் நகரம், லண்டன் என்று சொல்லக்கூடிய பகுதி இந்த இருக்குது, இதுதான் லண்டன் நகரம். பிரித்தானியா என்று சொன்னாலும் என்ன செய்யலாம், இதை வந்து குறித்து காட்டலாம், லண்டன் அல்லது பிரித்தானியா. அதே போன்று சுயஸ் கால்வாய் இந்த இருக்குது, இது மத்திய தரைக்கடல், கீழே உள்ளது செங்கடல், ரெண்டுக்கும் இடப்பட்ட அந்த கால்வாய் வந்து சுயஸ் கால்வாய். இது வந்து உரோம். உரோம் இதுக்குள்ள இத்தாலி என்று சொல்லி கேட்டாலும் நான் பாருங்க டொட்டு வச்சு காட்டுறேன். இந்த இடத்த தான் என்ன செய்யணும், வந்து குறித்து காட்டணும். இத்தாலி, இத்தாலி என்று சொல்லி கேட்டால் இந்த உரோம் பகுதியை தான் குறித்து காட்டணும். அடுத்தது வந்து கொஞ்சம் மேலே இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த டொட்டு வைக்கிறேன். இது வந்து வெனிஸ், வெனிஸ் என்று சொல்லக்கூடிய நகரம். அதே போன்று இந்த பகுதியில் எல்லாம் கிட்ட கிட்ட தான் இருக்குது, அங்கே தான் வத்திக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இதாக இருக்குது. ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பாரசீக வளைகுடா, பாரசீக வளைகுடா பகுதி. அடுத்தது இந்திய பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது மூன்று இடங்கள் இந்த ஓரத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஆக மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அதாவது மும்பை, கோவா, அதுக்கு கீழே கள்ளிக்கோட்டை, கள்ளிக்கோட்டை கோழிக்கோடுன்னு சொல்லியும் கேட்பாங்க, கள்ளிக்கோட்டை பகுதி இந்த இருக்குது, கீழே இருக்குது. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இந்த சைட் பாண்டிச்சேரி, அதுக்கு பிறகு சென்னை போன்ற பகுதிகள் இங்கே வந்து அமைய பெற்றிருக்குது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து ரெண்டு நதிகள் முக்கியமாக அந்த இடத்துல இந்த ஊற்றெடுக்கக்கூடிய எந்த நதியை சொல்லுவாங்க, கங்கை நதி. இந்த பகுதியால் வந்து செல்லக்கூடிய எந்த நதியை சொல்லுவாங்க வந்து இந்து நதி. சரியா, மாறி குதிச்சிடக்கூடாது. இது கங்கை நதி, இது இந்து நதி. அடுத்தது பர்மா இந்த இருக்குது, இந்த பகுதி தான் பர்மா பிரதேசம். சரியா, பர்மாவும் வந்து அதிகமாக எக்ஸாமுக்கு வந்து வாரது குறித்து காட்டுறதுக்காக வேண்டி. அடுத்தது வந்து கொரியா இந்தா இருக்குது, இதுதான் கொரியா. கொரியா பகுதி பாருங்க. இது கொரியா, அந்த கோடு போட்டிருக்கீங்க இல்லையா, இது கொரியா. அடுத்தது வந்து இந்த பகுதி கொரியாவுக்குள்ள இந்த கடலை சொல்லுவாங்க கொரியா கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம், கொன்ஸ்தாந்தினோபில், கொன்ஸ்தாந்தினோபில் இந்த இந்த பகுதியில் இருக்குது பாருங்க, டொட்டு வச்சு காட்டுறேன். கொன்ஸ்தாந்தினோபில், இஸ்தான்புல் அப்படின்னு சொல்லியும் கேட்பாங்க. அதாவது மத்திய தரைக்கடல், கருங்கடல் இந்த பகுதிக்குள்ளே வருவது. சரி, இதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். கொன்ஸ்தாந்தினோபில், இஸ்தான்புல் அப்படின்னு சொல்லியும் கேட்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வர மிக முக்கியமான விஷயங்கள். இதை தான் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு தடவையும் மாறி மாறி, இந்த தடவை ஒரு ஆறு விஷயம் போட்டாங்கன்னு சொன்னால் அடுத்த தடவை வந்து அதுக்குள்ளே இருந்து தான் மேலதிகமான சில விஷயங்களை சேர்த்து திரும்ப ஆறு இடங்க அவங்க கேட்பாங்க எக்ஸாமுக்கு. அதனால் நம்ம சில முக்கியமான விஷயங்களை விளங்கி வச்சுட்டோம்டா சரி. அடுத்தது வந்து தாய்வான், தாய்வான் சொல்லக்கூடிய ஒரு பகுதி. இந்த இடத்துல ஒரு சின்ன தீவு மாதிரி காட்டுவாங்க, தீவு மாதிரி. அது வந்து தாய்வான், சரியா, தாய்லாந்து இல்லை தாய்வான். அடுத்தது நம்ம இந்த பகுதியில் வந்து குறித்தோம், அதாவது ஜப்பான்னு சொன்ன ஹிரோசிமான்னு சொல்லக்கூடிய பகுதி. இதில் தான் வந்து டோக்கியோ, டோக்கியோன்னு சொன்னாலும் என்ன செய்யணும் வந்து இந்த இடத்த தான் என்ன செய்யணும், இந்த இடத்த வச்சு கேட்டேன் பாருங்க, இந்த இடத்த தான் என்ன செய்யணும் குறித்து காட்டணும், டோக்கியோ அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. அடுத்தது சுயஸ் கால்வாய் குறிச்சிக்கிறோம் இல்லையா, அதுக்கிட்டேயே ஒரு முக்கியமான நகரம் ஒன்று அமைய பெற்றிருக்கிறது. இந்த டொட்டு வைக்கிறேன் பாருங்க, ஜெருசலம், ஜெருசலம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நகரம் இந்த பகுதியில் வந்து அமைய பெற்றிருக்குது. அதுக்கு சைட்டில் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான வர்த்தக நகரம் அமைய பெற்றிருக்குது, அலெக்சாந்திரியா. அலெக்சாந்திரியான்னு சொல்லக்கூடிய பகுதி இந்த பக்கத்தில் இருக்குது. ரைட், அப்போ இதுவரையும் அதாவது ஒரு சில விடயங்கள் நம்ம இந்த உலக படத்தில் பார்த்தோம். இன்னும் பல விடயங்கள் இருக்கிறது, அதை வரக்கூடிய பதிவுகளில் நான் உங்களுக்கு தருவேன். தொடர்ச்சியாக நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் வந்து இதில் பல வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதாவது எக்ஸாமுக்கு தேவையான மிக முக்கியமான வரலாறு தொடர்பான வீடியோக்கள், அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். வரக்கூடிய வீடியோக்களில் எதெல்லாம் நம்ம குறித்து காட்டுறோமோ எல்லாத்தையுமே நீங்களும் ஒரு உலக படத்தில் குறித்து பயிற்சி பெற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் வந்து உலகப்படம் மார்க் பண்ணுற இந்த கேள்வியை நீங்கள் இலகுவாக சிம்பிளாக நீங்கள் எக்ஸாமில் அதை செஞ்சு முழுமையான மார்க்ஸை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.